இன்பத்தை அள்ளிக் கொக்கும் துலாம் ராசியினருக்கு எப்படி இருக்கப்போகிறது 2024? துலாம் ராசியினருக்கு 2023ஆம் ஆண்டு முடிவிலிருந்தே ராகு கேது பெயர்ச்சி முதலே நேர்மறையான நிகழ்வுகள்தான் நடக்கும். எனவே 2024ஆம் ஆண்டிலும் அதுவே தொடரும். ராகு கேது முற்றிலும் நீங்கி சனி பகவான் 5 இல் அமர்கிறார். குரு எங்கு சென்றாலும் உங்களுக்கு கவலை தேவையில்லை. அதுமட்டுமின்றி குரு கொடுக்கும் கிரகம்தான், கெடுக்கும் கிரகமல்ல. 7லிருந்து 8 செல்லும் குருவால் நன்மைகள்தான் துலாம் ராசியினருக்கு கிடைக்கும். எனவே 2024ஆம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டு. சுக்கிரன் துலாம் ராசியின் லக்னாதிபதி. முதல் 8 மாதங்கள் சாதகமாக இருக்கும். எனவே 2024 இல் நினைத்த காரியங்கள் கைகூடும். தொழிலில் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். நினைத்த விஷயத்தை நினைத்த மாத்திரத்தில் முடிக்கும் அளவு கிரகங்கள் இந்தாண்டு நன்றாக இருக்கும். திருமணம் கைகூடும். திருப்திகரமான திருமணமாக இருக்கும். காதல் கைகூடும். வீட்டில் பார்த்து செய்யும் திருமணம் என்றால் அதுவும் நல்ல முறையில் நடைபெறும். குழந்தை பாக்கியம், நீண்ட கால நட்பு அல்லது உறவு திருமணத்தில் முடியும் வாய்ப்பு கூட உண்டு. குழந்தைகளுக்கு திருமணம் என்றாலும் அது கைகூடி வரும். தொழில், சொத்து, நகை, முதலீடு என அனைத்தும் நன்றாக நடக்கும். குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மாணவர்களின் படிப்பில் முன்னேற்றமடையும். 2024 இல் எடுக்கக்கூடிய முடிவு உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உங்களின் திட்டங்களை நீங்கள் இந்த ஆண்டில் வகுக்கலாம். இல்லத்தரசிகளுக்கு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமைந்துள்ளது. கோயில் யாத்திரைகள் எல்லாம் அமையும். பயணங்கள் சந்தோஷங்களையும் பரிசு பொருட்களையும் கொண்டு வரும். அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. துலாம் ராசிக்காரர்கள் என்னால் இது முடியும் என்று நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அது கட்டாயம் கைகூடும். உடல் ஆரோக்கியத்தில் பெரிய குறைபாடுகள் எதுவும் வராது. அவ்வப்போது சிறு சிறு உபாதைகள் மட்டும் வந்து போகும்.